அகதா கிறிஸ்டியின் Nagarum viral, அத்தியாயம் 5, பகுதி 2. அந்த சோக செய்தியை சுமந்து வந்தது பேட்ரிட்ஜ் தான். கலவரங்கள் பேட்ரிட்ஜை குஷிப்படுத்துகின்றன. ஏதாவது ஒரு சோக செய்தியை 4 பேர் முன்னிலையில் போட்டு உடைக்கும் போது பேட்ரிட்ஜின் நுனிமூக்குக்கு ஒரு பக்கமாய் சுழித்து கொண்டு துடியாய் துடிக்க ஆரம்பித்துவிடும். ஓய்வில்லாமல் அவளுடைய நுனிமூக்கு துடித்த நிலையில் கண்கள் பளபளக்க ஜோனாவின் அறைக்குள் வந்தாள் அவள். திரை சீலைகளை அகட்டிவிடும்போது, இன்னைக்கு காலையிலேயே ஒரு படும் பயங்கரமான செய்தி மேடம் என்றாள். காலையில் எழுந்ததும் முழுவதுமாய் ஸ்திரமாக ஜோனாவுக்கு கொஞ்ச நேரம் பிடிக்கும். இது லண்டன் வழக்கம் என்று ஈடுபாடின்றி சொல்லிவிட்டு ஒரு முறை புரண்டு படுத்தாள் அவள். அவள் அருகில் டீயை வைத்துவிட்டு மறுபடியும் ஆரம்பித்தாள் பேட்ரிட்ஜ். படு பயங்கரம் அது, ஷாக்கிங். செய்தி காதுல விழுந்தபோது என்னால அதை துளியும் நம்ப முடியல. கண் விழிக்க சிரமப்பட்டபடி, என்னது அது பயங்கரம் என்றாள் ஜோனா. பரிதாபத்துக்குரிய மிஸ்ஸஸ் சிமிங்டன் ஒரு எஃபெக்ட் கிடைத்த நாடக பாணியில் சற்று நிறுத்தினாள் அவள். டெட். டெட்? இறந்துட்டாங்களா? ஜோனா படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தாள். இப்பொழுது அகலமாய் விழித்தபடி, ஆமா மேடம், நேத்து மதியம் நடந்திருக்கு. இதுல சோகம் என்னன்னா அவங்க தன் உயிரை தானே மாச்சிக்கிட்டு இருக்காங்க. ஓ நோ பேட்ரிட்ஜ்! ஜோனா நிஜமாகவே அதிர்ந்து போனாள். அப்படிப்பட்ட துயர முடிவுகளில் நீங்கள் பொருத்தி பார்க்கவல்ல நபர் கிடையாது மிஸ்ஸஸ் சிமிங்டன். எஸ் மேடம், உண்மையாதான் சொல்றேன். தெரிஞ்சே செஞ்சிருக்காங்க. பாவம், பரிதாபம். அப்படி ஒரு முடிவு எடுக்கும் அளவுக்கு அவங்க விரட்டப்பட்டிருக்காங்க. விரட்டப்பட்டிருக்காங்கன்னா? ஜோனாவுக்கு அதற்கான காரணம் என்னவென்பது விளங்கியிருக்க வேண்டும். அப்போ? அவளுடைய கண்கள் பேட்ரிட்ஜை கேள்விக்குறியாய் பார்க்க அதற்கு பேட்ரிட்ஜ் ஆமோதிப்பாய் தலையசைத்தாள். சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க மேடம். அந்த பழிகார கடிதங்களால் ஒன்று. என்னன்னு சொல்லுச்ச கடிதம்? ஆனால் அது என்ன என்பதை அறிந்து விடுவதில் பரிதாபமாய் அவள் தோற்றிருந்தாள். கடுமையான கடிதங்கள் அவை என்றாள் ஜோனா. ஆனா எதுக்காக ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கும் அளவுக்கு அவ அமையணும் தான் எனக்கு தெரியல.
மூக்கை உறிஞ்சபடி பேட்ரிச் அர்த்தம் பொதிந்து சொன்னாள், அதுல உண்மை இருக்கணும் மேடம். ஓ என்றாள் ஜோனா. பேட்ரிச் அறையை விட்டு அகன்றதும் டீ குடித்தாள் ஜோனா. பிறகு தனது இரவு உடையை களைந்து மாற்றிக்கொண்டு என்னிடம் செய்தியை சொல்ல வந்தாள். ஓவன் கிரிப்த் சொன்னவற்றை இப்பொழுது நான் நினைத்து கொண்டேன். வெச்ச குறி தப்பாமல் சுட்டுவிட்டது. மிஸ்ஸஸ் சிமிங்டனிடம் அது பலித்துவிட்டது. மிஸ்ஸஸ் சிமிங்டன் வாழ்ந்த வாழ்க்கையின் பின்னால் ரகசியங்கள் இருக்கின்றன என்று ஒருவரும் நினைக்க மாட்டார்கள். வெளிப்படையாய் தெரிந்த அவருடைய கூர்மையான ஆற்றலை பற்றி சிந்தித்த நான் ஹம் என்று அதை நிராகரித்தேன். அதிக சாதுர்த்தியமும் புத்திசாலித்தனமும் நிறைந்த ஒரு விவேகமான பெண்மணியாய் தோன்றியவர் கிடையாது மிஸ்ஸஸ் சிமிங்டன். நிஜத்தில் அவர் ஒரு சோகை. உள்ளத்தில் அவர் சீக்கிரத்தில் உடையவல்ல ஒரு கோழை. என்னை ஒரு விரலால் குத்திய ஜோனா, என்னத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கேட்டாள். ஓவன் சொன்னவற்றை அவளிடம் நான் மறுபடியும் சொன்னேன். அப்படிதான் சொல்வார் அவர் என்றாள் வெடுவெடுப்பாய். மனுஷனுக்கு தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஒரு நினைப்பு. அவர் புத்திசாலி என்றேன் நான். எல்லாம் அகந்தை என்றாள் ஜோனா, அப்பழக்கற்ற மமதை. சில நிமிடங்களுக்கு அப்புறம் அவள் கேட்டாள், அவங்க கணவருக்கு எத்தனை பேரிழப்பா இது இருக்கும்? அவங்க பொண்ணுக்கும் தான். இதை பற்றி மேகன் என்ன நினைப்பான்னு நினைக்கிறேனே? எனக்கு இதை பற்றி துளியும் யூகமில்லை. அதை அப்படியே சொன்னேன். மேகன் என்ன நினைப்பாள் அல்லது உணர்வாள் என்பதை பற்றி ஒருவரும் எடை போட முடியாதது ஒரு விசித்திரம்தான். ஆமோதிப்பாய் தலையச ஜோனா சொன்னாள், எடுப்பார் கைப்பிள்ளைகளை பற்றி எதுவும் சொல்ல முடியாதுதான். சற்று தாமதித்துவிட்டு அவள் கேட்டாள், இங்கே வந்து ஓரிரு நாட்கள் தங்கிட்டு போக அவ விரும்புவாளா? உனக்கு விருப்பமா? ஆட்சேபனை இல்லையே? இந்த சின்ன வயசுல பாவம் ஒரு பொண்ணுக்கு இது பெரிய அதிர்ச்சியா இருக்கும். நாம போகும்போது இதை பற்றி சொல்லி பார்ப்போம். குழந்தைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றாள் ஜோனா. அவங்கள கவனிச்சிக்க ஒரு பொம்பளை இருக்கா. ஆனா மேகன் போன்றவங்களை அந்த பொம்பளை மாதிரியான படைப்புகள் பைத்தியமாக்கிடும் நினைக்கிறேன். அது சாத்தியம்தான் என்று நானும் நினைத்தேன். மாற்றி மாற்றி ஆறுதல் சொல்லிக்கொண்டு கூடவே கப்பு மாற்றி கப்பு டீ கொண்டு வந்து கொடுக்கும் எல்சி ஹாலண்டை என்னால் கற்பனை பண்ணிக்கொள்ள முடிந்தது. கனிவானவள்தான், ஆனால் மேகன் போன்ற உணர்ச்சி வயப்படும் வகைக்கு உகந்தவள் கிடையாது. அங்கிருந்து மேகனை விலக்கி இங்கு கொண்டு வந்து விடுவதை பற்றி நானே நினைத்திருந்தேன். அது என்னிடமிருந்து முன்மொழிவதற்கு முன்னால் ஜோனாவே லகுவாய் சொல்லிவிட்டதில் எனக்கு மகிழ்ச்சி.
காலை சிற்றுண்டிக்கு பிறகு நாங்கள் சிமிங்டனின் வீட்டிற்கு போயிருந்தோம். நாங்கள் இருவருமே சிறு நரம்பதிர்வில் இருந்தோம். எங்களுடைய வருகை விஷயத்தை தெரிந்து கொள்ள வந்திருக்கும் வம்பர்களைப் போல அங்கு ஆகிவிடலாம். அதிர்ஷ்டவசமாக வெளியே வந்து கொண்டிருந்த ஓவன் கிரிப்தை நாங்கள் கேட்டில் சந்தித்தோம். அவர் கவலைப்படுபவராகவும் ஏதோ சிந்தனையில் தன்னை இழந்திருப்பவராகவும் தோன்றினார். ஆயினும் என்னை அவர் சற்று கதகதப்பாய் கை குலுக்கினார். ஹோ, ஹலோ பார்டன், உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்போவோ இல்லை சீக்கிரமாவோ எது நடக்கணும்னு நான் பயந்துக்கிட்டு இருந்தேனோ அது நடந்துடுச்சு. ஒரு கொடூரம். குட் மார்னிங் டாக்டர் கிரிப்த் என்றாள் ஜோனா. எங்களுடைய காது கேளாத ஒரு ஆன்ட்டியை அழைக்க அவள் பயன்படுத்தும் குரல் எடுத்து. கிரிப்த் துணுக்குற்றார். பிறகு வெட்கப்பட்டார். Oh oh, good morning miss Barton. ஒருவேளை நீங்க என்ன பார்க்கலையோன்னு நினைச்சேன் நான் என்றாள் ஜோனா. ஓவன் கிரிப்து மேலும் கூச்சப்பட்டார். அவரது கூச்சம் அவரை ஒரு கவசமாய் மூடியது. என்னை மன்னிக்கணும், எதையோ சிந்திச்சுக்கிட்டு இருந்தேன், கவனிக்கல இரக்கமின்றி சொன்னாள் ஜோனா. நான் ஒரு எருமை மாடு அளவுக்கு இங்கே நின்னுக்கிட்டு இருக்கேன் என்றேன் நான் கண்டிக்கும் தோணியில். பிறகு நான் தொடர்ந்தேன். அந்த பெண் பிள்ளை எங்களுடன் வந்து ஓரிரு நாட்கள் தங்கிட்டு போனால் சுகமா இருக்கும்னு நானும் என் சகோதரியும் நினைக்கிறோம் கிரிப்த். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் மூக்கை நுழைக்க விரும்பல. ஆனா இது அந்த புவர் சைல்டுக்கு ஒரு இளைப்பாறலா இருக்கும். இதை பற்றி மிஸ்டர் சிமிங்டன் என்ன நினைப்பார்னு நீங்க நினைக்கிறீங்க? சில கணங்கள் நான் சொன்னவற்றை அந்த மண்டைக்குள் ஓட்டினார் கிரிப்த். எனக்கென்னவோ நீங்க சொல்வது மிக பிரமாதமான ஒன்னேனே படுது என்றார் கடைசியாய். அவ ஒரு விளங்கிக்க முடியாத நரம்பதிருக்கு குழந்தை. நடந்திருக்கும் கலேபரத்திலிருந்து விலகி இருப்பது அவளுக்கு நல்லதா அமையும். மிஸ் ஹாலன் பிரமாதமா பண்றாங்க, தோள் தராங்க. ஆனா மிஸ்டர் சிமிங்டன் மற்றும் அந்த ரெண்டு குழந்தைகளை கவனிப்பதே அவளுக்கு போதும் போதுன்னு ஆகிடும். அவர் மிஸ்டர் சிமிங்டன் முழுக்க உடைஞ்சு போயிட்டார், கிளி பிடிச்சு கிடக்கார். அது என்ற நான் கேட்டேன், தற்கொலை? ஓ எஸ், விபத்தா நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க ஒரு துண்டு சீட்டில் எழுதி வச்சிருக்காங்க, என்னால் இனிமே முடியாது. நேற்று மதியம் தபால்ல கடுதாசி வந்திருக்கணும். அவங்க நாற்காலிக்கு கீழே அது வந்த உரை இருந்தது. அக்கடுதாசி சுருட்டப்பட்டு கணப்புல வீசப்பட்டிருக்கு. அதுல என்ன கேட்க முனைந்தது தவறோ என்று எண்ணி நான் நிறுத்தி கொண்டேன். மன்னிக்கணும். கிரிப்து சந்தோஷமற்ற சிரிப்பினை உடனே உதிர்த்தார். கேட்பதற்கு நீங்க தயங்க தேவையில்லை. அக்கடுதாசி மரண விசாரணையின் போது படித்து காட்டப்படும்னு அதை மறைக்க முடியாது என்பதுதான் இதுல பரிதாபம். வழக்கமான கடுதாசி தான் அது. கீழ்த்தரமான ஒரு குறிப்பு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இரண்டாவது பையன் காலின் சிமிங்டனின் பையன் கிடையாதான். தடுக்க முடியாமல் கேட்டுவிட்டேன். அது உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க? கிரிப் தோள்களை குலுக்கி காட்டினார். தீர்ப்பு சொல்ல எனக்கு எவ்வித முகாந்திரமும் இல்லை. 5 வருஷங்களாக தான் நான் இங்கே இருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் சிமிங்டன் தம்பதிகள் தங்களுக்குள்ளும் தங்களுடைய குழந்தைகள் மீதும் மிகுந்த அர்ப்பணிப்புடன் வாழ்ந்தார்கள். சந்தோஷமான குடும்பம் அது. அந்த பையன் பெற்றவர்களைப் போல் இல்லை என்பது நிஜம்தான். உதாரணத்துக்கு அவனுடைய சிகப்பு கேசம். ஆனா குழந்தைகள் முந்தைய தலைமுறையை சேர்ந்தவர்களையாக தாத்தா பாட்டி பிரதிபலிப்பது உண்டு. பெற்றவர்களைப் போல இல்லாத இந்த குறைதான் கடுதாசியை எழுத தூண்டுகோலா அமைஞ்சிருக்கு. வாய்ப்பிருக்கு. சொல்ல போனால் எஸ், இருக்கலாம். போலியான கீழ்த்தரமான ஒரு கொடூர அம்பு அந்த மொட்டை கடுதாசி. இந்த விஷ கடுதாசிகள் கூறும் குற்றச்சாட்டுகளுக்கு பின்னாடி சிறப்பான ஓர் அறிதல் இருப்பதைப் போல தோணல. வெறும் பொறாமை, அவதூறு, வன்மம், that's all. ஆனா கடுதாசி சுட்டிருக்கே என்றாள் ஜோனா. வெறும் அவதூறு மட்டும்தான் என்றாள். அவங்க தற்கொலை வரைக்கும் போயிருக்க மாட்டாங்களே. கிரிப்த் சந்தேகம் துணிக்க, எனக்கு தெரியல, yes, I am not sure என்றார். அவங்க கொஞ்ச நாளாவே உடல் நலம் இல்லாம இருந்தாங்க. நரம்பு ப்ராப்ளம், ஹிஸ்டீரியா, கத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நரம்பு கோளாறுக்கு நான் சிகிச்சை தந்துட்டு இருந்தேன். அபாண்டமான குற்றச்சாட்டை தாங்கி ஒரு மொட்டை கடுதாசி வந்ததும் அவங்க ஷாக்காயிருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. என்ன பண்ணுவதுன்னு தெரியாததொரு நிர்கதியான நிலைக்கு தள்ளப்பட்டு தன்னைத்தானே மாய்ச்சிக்க முடிவெடுத்திருப்பாங்க. கடுதாசி சொல்பவற்றை அவர் மறுத்தாலும் அதை அவங்க கணவன் நம்ப மாட்டார்னு அவங்களே ஒரு தீர்ப்பை எழுதும் அளவுக்கு துடிச்சு போயிருக்கணும். சமுதாயத்துல உருவாக வல்ல அவமரியாதை, தூற்றல் இவையெல்லாம் நிலை தடுமாறி சமநிலையை அவங்க இழந்து விடும் அளவுக்கு மிகவும் சக்தியோடு அவங்களுக்குள்ளே ஆடியிருக்கணும். மூளை ஸ்தம்பித்து விட்ட ஒரு தருணத்தில் நிகழ்ந்துள்ள தற்கொலை என்றாள் ஜோனா.